Night 11 மணிக்கு விருதுநகர்லேருந்து கார் எடுத்து கரெக்டாக 2 மணிக்கு ரீச் ஆனோம் குற்றாலத்துக்கு. போகிற வழி ஃபுல்லாகவே மழையும் காற்றுமா தான் இருந்துச்சு. அதனால ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சு. பட் இதுவும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டே போனோம். ரீச் ஆன உடனே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் புக் பண்ண ரிசார்ட் போயிட்டோம். உண்மையிலேயே அன்எக்ஸ்பெக்டடுங்க. ரிசார்ட் செமையாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கிங்க்குமே ஃப்ரண்ட்டில் நல்லா ஸ்பேஸ் விட்டுருந்தாங்க. நாங்கள் பார்க்கிங் நிப்பாட்டுறதுக்குமே பெரிய எந்த இடைஞ்சலுமே இல்லாமல் இருந்தது. உள்ளே நுழைஞ்ச உடனே ரிசப்ஷனில் கீ வாங்கிட்டு அப்படியே ரூமை போய் பார்த்தோம். சான்ஸ்லெஸ்ங்க, உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு ரூம் எல்லாமே. ஒரு 2 மெம்பர்ஸ் படுக்கிற மாதிரி பெட் கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ்க்கு தனியாக 300 பே பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பே பண்ணிட்டு நாங்கள் போய் எங்கள் ரூமில் ரெஃப்ரெஷ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே ரூம்லேருந்து கிளம்பி மெயின் ஃபால்ஸ்க்கு போகலான்னு பார்த்தோம். மெயின் ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா குளிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப தண்ணி போகுது, அதனால் குளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அங்கேருந்து நாங்கள் புலியருவிக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் புலியருவியில் குளிக்கிறப்ப மணி கரெக்டாக ஒரு 4 மணி இருக்கும். பட் ஆனால் அது 4 மணி மாதிரியே தெரில. அவ்வளோ பேர் அங்கே வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது அவங்களோட சேர்ந்து குளிக்கிறதுக்கு. குளிச்சுட்டு பக்கத்துலேயே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக பஜ்ஜி டீலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை மெயின் அருவியில் எங்களை குளிக்க விட மாட்டாங்க அப்படின்னு. ரொம்ப தண்ணி போனதுனால யாரையுமே குளிக்க விடல. அப்படியே புலியருவியில் மட்டும் குளிச்சுட்டு அப்படியே ரூமில் போய் தூங்கியாச்சு. தூங்கி எந்திரிச்சிட்டு மார்னிங்கே வந்து ஸ்விம்மிங் பூலில் போய் காலை வச்சாச்சு. ஸ்விம்மிங் பூல்லே ஒரு ஃபால்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் குளிச்சுட்டு இருந்தோம். என்னமோ தெரில, எங்களுக்கு அங்கே தான் குளிக்கணும்னு இருந்திருக்கு போல இந்த வட்டம். அந்த ஃபால்ஸ் கரெக்டாக 9 to 10 தான் ரிசார்ட்லேருந்து ஆன் பண்ணுவாங்க. அந்த டைமில் மட்டும்தான் அந்த ஃபால்ஸ்லேருந்து தண்ணி வரும். ஸோ அதனால நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ரிசப்ஷனில் போய் கேட்டோம். அவங்க ஃப்ரெண்ட்லியாக நமக்காக ஒரு 40 to 45 minutes கிட்ட ஆன் பண்ணி விட்டாங்க. நல்லாவே என்ஜாய் பண்ணி குளிச்சாங்க எல்லாருமே எங்கள் ஃபேமிலியில். ஸோ எங்கள் ஃபேமிலிலையும் ஒரு 3-4 குட்டீஸ் இருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் ரொம்ப சேஃபாக குளிக்கணுன்றதுக்காக ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் தான் மாற்றி மாற்றி குழந்தைங்கள பார்த்துக்கிட்டே குளிச்சுட்டு இருந்தோம். நல்லாவும் என்ஜாய் பண்ணோம். செம்ம ஃபன்னாகவும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நாங்கள் குளிக்கிறப்ப யாருமே வந்து அவுட் மெம்பர்ஸ் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ரொம்ப ப்ரைவேட்டாக குளித்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அப்படியே குட்டீஸ்க்காக வெளியே ஒரு ப்ளே ஏரியாவும் வச்சுருந்தாங்க. அங்கேயே குட்டீஸையும் கொஞ்சம் நேரம் வந்து ஃபன் பண்ண விட்டுட்டு அது அப்படியே நாங்கள் சாப்பிட கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கவே எங்களுக்கு நைட் ஆகிடுச்சு. அப்படியே மெயின் ஃபால்ஸ் பக்கம் போயிட்டு சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்றதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ ஃபால்ஸை சுற்றி நல்லா ஸ்நாக்ஸ் ஷாப்லாம் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நல்லா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அல்வா, பாதாம் மில்க்கு, ஸோ காடை முட்டை, மேகி எல்லாமே சாப்பிட்டோம். நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அப்படியே அங்கே ஒரு பர்ச்சேஸை முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி, நெக்ஸ்ட் டே குளிக்க விடுவாங்களா அப்படின்னு கேட்டாலுமே வந்து அதுவுமே சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை யோசிக்காமல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அகைன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ரிட்டர்ன் போகிறப்பையும் மழையும் காற்றும் ரொம்ப இருந்துச்சு. அதனால நாங்கள் ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ண வேண்டியதாக போச்சு. அதுவுமே நைட் டைம்ன்றனால ரொம்பவே வந்து விஷன் கிளியராகவே இல்லை. ரொம்பவே பார்த்து பத்திரமா போகிற மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி அது மான்சூன் டைமா இல்லை ரெய்னி சீசனான்றதை நல்லாவே செக் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.